உண்மையான கிறிஸ்தவன் யாரு? அவருடையதெல்லாம் என்னுடையது, என்னுடையதெல்லாம் அவருடையது. நான் எனக்கு சொந்தமானவன் அல்ல, நான் அவருக்கு சொந்தமானவன். என் ஆவி, ஆத்துமா, சரீரம், எனக்கு இருக்கிற அத்தனையும் அவருக்கு சொந்தம். இந்த ஒரு உணர்வோடு வாழுகிறவன் தான் மெய்யான கிறிஸ்தவன். இருக்கீங்களா? நான் அமைதலாயிட்டீங்க கொஞ்சம். அவன் தான் மெய்யான கிறிஸ்தவன். கமிட்டட் கிறிஸ்டியன்னு சொல்கிறாங்க பாருங்க. ரொம்ப கமிட்டடுங்க அவர். எவ்வளோ கமிட்டடு? எவ்வளோ கமிட்டடு? இல்லைங்க, ஒரு 500 ரூபா மாதம் தரேன்னு இருக்கிறார் அவர் கத்தருக்காக. அது கமிட்டட் இல்லை. எதுவுமே என்னது இல்லை, எல்லாம் கத்தருக்கு சொந்தம். அதுதான் கமிட்மெண்ட்டு. கமிட்மெண்ட் நான் எதுவுமே என்னுடையதல்ல, கத்தர் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லாம் அவருடையதெல்லாம் என்னுடையதெல்லாம் ஆக்கிட்டாரு. நானும் எப்படி வாழ்கிறேன்? உடன்படிக்கையின் பிள்ளை நான், உடன்படிக்கையின் பார்ட்னர், பங்குதாரர் நான். நான் என்ன சொல்கிறேன்? என்னுடையதெல்லாம் அவருடையது. எதையுமே என்னுடையதுன்னு பார்க்கறதில்ல, எல்லாம் அவருடையது. அவருடைய பிரயோஜனத்துக்காக எது தேவைப்பட்டாலும் நான் கொடுக்க தயார். எந்த அளவுக்கு கொடுக்க தயார்? உயிரே கொடுக்க தயார். அதான் கிறிஸ்தவன். இதான் கிறிஸ்தவர்களுடைய மேன்மை, இதான் கிறிஸ்தவ உறவு. தேவனோடு கூட ஐக்கியம்ன்றது வந்து ஏதோ ரெஜிஸ்டரில் பேர் இருக்குதான்றது இல்லை. ஹலோ, உடன்படிக்கையில் இருக்கிறீங்களா நீங்கள்? இந்த உடன்படிக்கையை மீறவே முடியாது, எந்த காரணத்தை கொண்டும் மீறவே முடியாது. இந்த கான்டெக்ஸ்டில் தான், இதன் நிமித்தமாக தான் இந்த சம்பவமே நடக்குது. கர்த்தர் அவனை சோதிச்சு பார்க்குறாரு. உன் சைடை நீ சரியாக செய்வியா? உன்னுடைய இதெல்லாம் என்னுடைய நான் செஞ்சு காமிச்சிட்டான். இப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு, இப்படி நீ செய்தபடியால், அப்படியே சொல்கிறார், இப்படி நீ செய்தபடியால் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இவனை மாதிரி இப்படி விசுவாசத்தை காட்டுறவன், இப்படி கர்த்தரை நம்புறவனுக்கு இன்னைக்கு அதான் கர்த்தர் சொல்றது, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணுவேன், உன்னுடைய சந்ததியார் தன்னுடைய சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்படின்னா உனக்கு எதிராக இந்த பூமியில ஒருத்தன் கூட நிற்க முடியாது, ஒருவன் கூட ஒரு விரலை கூட அசைக்க முடியாதுன்னாரு. அதான் கரெக்டு. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை மேன்மையை உனக்கு தருவேன் நான். ஏன்னா எல்லாம் என்னுடையதுன்ட்டியே நீ. அப்போ நான் சொல்கிறேன், எனக்குரியது அத்தனையும் உன்னுடையது அப்படிங்கிறார் கர்த்தர்.